தீக்குரலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உயுமார் உகந்தேளோர் எம்பாவாய் ஓங்கி உலகலந்த ஊத்தமன் பேர்பாடி நாங்கள் நாம் பாவைக்கு சாற்றி நீராடினால் நாடெல்லாம் திங்கள் முமாரி பெய்து ஓங்கு வெறுஞ்சன்னல் பூங்கு வலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிலிருந்து சீத்த முளைவற்றி வாங்க குடநிலைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் ஆளி மலை கடனா ஒன்று நீ கை கற புக்கு முகாந்து கொடாந்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மேகருத்து பாலியுன் ஓடு கையல் ஆளி போல் மின்னி வளமுறி போல் நின்றறிந்து தாலாதே சாரங்க முளைத்த சரமலை போல் வாழ் உலகினில் பெய்திடாய் நாங்களும் ஆர்களில் நீலாள மகிந்தேலோர் எம்பாவாய் மாயனை மண்ணு வடமலுறை மைந்தனை தூய பெருநீர் எமுனை துறைவனை ஆயர் குலத்தில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாழி மனதினால் சிந்திக்க போயா பிழையும் புகர்வான் இன்றனவும் தீயினில் தூசாகும் பேலோர் எம்பாவாய் புள்ளும் சிலமின்ஹான் புல்லாயான் கோவிலில் வெள்ளை விழி பேரரவம் பேரறவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் தேசமுடையாய்திரவேலோரெம்பாவாய் கீசு சென்றெங்கும் மானை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பெண்ணே காசும் பிறப்பும் கை பேத்து வாச நறுங்குழல் ஆட்சியார் மத்தினால் ஓசைப்படுத்த தைரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியో கேசமுடையாய் தெரவேளோ ரெம்பாவாய కూడా சீர் கோவி அடுத்து பிடல் வருச குச்சారు బిடல் கெனக்க பெத்தலண்டி வருஷம் நெలిச்சு பெத்தலண்டி கூக்குண்டு మన ఆశీర్వాదం చేస్తురు మన ఆశీర్వాదం పరిపూర్ణకి తీసి మనం போவச்சு அன்னமா படம் ஒரு பேனா இது அன்னவா ஒரு ரேணுகாவி படம் இது பிடில பேனா பேனா போட்டோ ரெண்டுக்கோண்டா ரேணுகாவினு பேனா நீக்கொக அடையாளம் ரேணுகாவிடா சாமி மொக்க போயர் மனிட்டு அடையாளம் மன கம்பிரிக்க பாக்குறவா மீசை தான் உண்டது நீர்தான் தீங்கு மஞ்சங்க அன்னி உதவி செய்யலா பாக சதி மஞ்ச உத்தியோகரே சதவபோயிரி அடிக்கப்புறம் மிமினு மீறி செப்ப ஐஏஎஸ் ஐஏஎஸ் தான் சதம் போயணும் தீர்மானம் நீருண்டி இங்க ரெண்டேளல்ல இண்டே பிடல் எந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் உண்டார மனக்கு தெலவலே ஐஏஎஸ் உண்டாரு ஓரோ ஐபிஎஸ் உண்டது எனோஎஸ் உண்டது ஆ பிட ஓருண்ட ஐ பதினேழு மனக்கு தெளிப்போவு మీ మనసులో నేను ఐఐఎస్ నేను ఒక ఐపీఎస్ నేను గవర్నమెంట్ రికార్డ్ రిజిస్టర్డ్ ఆఫీసర్గా ఉంటూ ఒక గెజెటెడ్ ఆఫీసర్ ఆఫీసర్గా వస్తూ అంటే ఒక ఫుల్ కాన్ఫిడెంట్ మీకు ఉండాలా ఆ తన్నంబికి తోడు మీరు పోవాలా లేనిగా అదే పడం తీసుకోండి బిడ్డలే పడాన్ని తీసుకుని పోయి మీరు సదిమే తవ్వు పెట్టుకోండా

తీసుకొస్తాం కదా తీసుకో అమ్మా అచ్చితులు ఇమ్మా అన్న దగ్గర అమ్మా అమ్మా అచ్చితులు అన్న దగ్గర ఇప్పుడు మన పెద్దల దగ్గర అది ఆశీర్వాదం మీ కాలానికి మీకు తోడుండు அந்திருன்னே பெத்தால் கால படைச்சு அந்திருனே சின்ன பெத்த அந்திரு படைச்சி பெத்தாள் மாளண்ணி சாதிச்சி நாள் இப்போ செயில் உண்டே ரேணுகா தேவி படம் வச்சி மாடுகட்டிமாலய ரங்கம்ம குடில வேசினம் இல்லம் தோரும் அன்னய்ய ரேணுகா அண்ட் அனைவரும் ఆరాధన చేసి అమ్మను మనం మనసార బిబాటు చేస్తూ అమ్మ మనకు సగల సౌఖ్యం ఇచ్చేదానికి తయారుగా ఉండాలి మన అమ్మను నోకి రెండు అడిగిపోతూ ఉంటే అమ్మ మనల్ని నోకి అడుగు వచ్చు మనల్ని కన్నా తల్లి రేణుకాదేవి మనమ రెండడుగు మన దేవుని నోకి పోవచ్చు అమ్మ మనల్ని నాలుగు అడుగు మనల్ని నోకి వచ్చి మనల్ని బయ్యడలు పెట్టి కాపాడేదానికి తయారు ఉండాలి இேணுகா தேவி பட அந்த பூஜ்ரப்பண்ட சாமி மொக்கண்ட விடல சதுமே தவப்பண்டா சதுவும் வச்சு மஞ்ச உத்தியோகம் வச்சு அன்னி விஷய மன ரேணுகாவி மனக்கு தோடுண்டு Doesn't no <laughs> matter. <laughs> यम् <tries> आसय